அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே புத்தம் புதிய ஆட்டோக்கள் இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இறக்குமதியாக போகுது. எஸ், எல்லாருக்குமே சந்தோஷமான செய்தி. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பிராண்ட் நியூ ஆட்டோவை நீங்கள் வாங்க போகிறீங்க. ஆனால் இதுன்ற விலை சம்பந்தமான தகவல்கள் பல்வேறு தரப்புகள் மத்தியில் மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்குது. ஆட்டோ என்ன விலைக்கு வரும்? எட்டு லட்சத்துக்கு வருமா? பழைய விலைக்கு வருமா? பத்து லட்சத்துக்கு வருமா? இருபது லட்சத்துக்கு வருமா? இல்லை அதை விட கூடுமா? எல்லா விலையும் எல்லா விலையும் வந்து ஆக்களை போட்டு குழப்பி கொண்டிருக்குது. அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு தீர்வாக தான் இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறோம். ஆட்டோ என்ன விலைக்கு வரும், ஸ்ரீலங்காவில் வரி விகிதம் எல்லாம் கணக்கிட்டு ஸ்ரீலங்காவில் நீங்கள் பிராண்ட் நியூ ஆட்டோ என்ன விலைக்கு வாங்க போகிறீங்க, இது சம்பந்தமான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் பிராண்ட் நியூ வாகனங்கள் சம்மந்தமாக வீடியோ தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருப்போம், உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ஆட்டோக்கள் சம்பந்தமான முற்று முழுதான காணொலியை பார்த்துட்டு வருவோம். ஓகே, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற மாதிரி பஜாஜ் கம்பெனிக்கு முதலாவது வந்து அனுமதி வழங்க மாட்டோம். முதலாவது அனுமதி வழங்க போகிறது வந்து டிவிஎஸ் கம்பெனிக்கு தான். டிவிஎஸ் கம்பெனி தான் முதன் முதல்ல இந்த டிவிஎஸ் ஆட்டோவை தான் முதல் இறக்க போகுது. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி டிவிஎஸ் ஆட்டோ முதல் முதல் இந்த மாதம் முற்பகுதியில் இறக்குமதி செய்யப்படும். அதே மாதிரி பஜாஜ் சி ஆட்டோ இந்த மாதம் பிற்பகுதியில் இறக்குமதி செய்யப்படும். டிவிஎஸ் ஆட்டோன்னு சொல்லிக்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி டிவிஎஸ் கிங் அது வந்து பஜாஜ் ஸ்ரீ ஆட்டோவை விட விலை குறைவாக தான் வரப்போகுது. இந்த ஆட்டோ, இந்த டிவிஎஸ் ஆட்டோ என்ன விலை வரும் என்று சொல்லி பார்ப்போம். இந்த டிவிஎஸ் ஆட்டோ இங்கே ஸ்ரீலங்காவில் என்ன விலைக்கு வரும் என்று பார்த்தா, நாங்கள் முதல் இந்த ஆட்டோ இந்தியாவில் என்ன விலை போகுதுன்னு பார்க்க வேணும். இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோண்ட இந்தியா பிரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா போகுது. அதே விலைக்கு அப்படியே ஸ்ரீலங்காவுக்கு கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் ஏழு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வருது. அதாவது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய்க்கு டிவிஎஸ் கிங் ஆட்டோ இலங்கைக்கு இறக்குமதியாகும். இதில் இறக்குமதியாகிற எல்லா வாகனங்களுக்கும் ஐம்பது வீத டேக்ஸ் வந்து அறவிடப்படும் என்று சொல்லி இருக்குது. எட்டு லட்சம் ரூபாய்க்கு இறக்குமதியாகிற இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோக்கு ஐம்பது வீத வரி என்று சொன்னால் இதுக்கு வந்து நாலு லட்சம் ரூபாய் வரி அறவிடப்படுது. அப்போ எட்டு லட்சமும் நாலு லட்சமும் பன்னெண்டு லட்சம் ரூபா. அப்படியே வாகன இறக்குமதியாளர் சங்கம் ஏனைய கப்பல் வரிகள் அது இதென்று சொல்லி அதுக்கு ஒரு ஏழு லட்சம் ரூபா வரி போட வேணும். அப்படியே ஆக மொத்தம் பத்தொன்பது லட்சம் வருது. ஆக மொத்தமாக இது கொம்பனி விற்பனை விலைக்கு கிட்டத்தட்ட அண்ணளவாக இருபது லட்சம் ரூபா அளவில் விற்பனைக்கு வரும். அஞ்சு வருஷமா நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சீர்கேட்டால இப்படியான வாகனங்கள் வந்து இறக்குமதியாகையில் ஆக மொத்தமாக ஒட்டு மொத்தமாகவே வாகனங்கள் வந்து இறக்குமதியாகையில் இந்த வருடத்துக்கு பிறகு ஆடம்பரம் இல்லாத வாகனங்களை இறக்குமதி செய்யறதுக்கு முடிவு செய்த அரசாங்கம் ஆட்டோக்களுக்கு, அதாவது முச்சக்கர வண்டிகளுக்கு அனுமதி வழங்கியிருக்கு. எல்லாருடைய பெரிய எதிர்பார்ப்பை இந்த ஆட்டோக்கள் வந்து இறக்குமதியாக வேண்டும் என்று. ஓகே, நீங்கள் எதிர்பார்த்திருந்த கனவெல்லாம் இந்த மாதம் நிறைவேற போகுது. நாங்கள் இப்போ பஜாஜ் ரீ ஆட்டோ சம்பந்தமான விவரங்களையும் பார்ப்போம். என்னதான் T V S auto, electric auto, T V S King வந்தாலும் பஜாஜ் ரீ ஆட்டோ வேணும் என்று ஆட்டோ வேண்ட வேணுமென்றது எங்கள் மாதிரி இளைஞர்கள ஒரு பெரிய கனவாகவே இருக்குது. அந்த கனவும் உங்களுக்கு நிறைவேற போகுது. பிப்ரவரி மாதம் லாஸ்ட்டுக்குள்ள பஜாஜ் ரீ ஆட்டோவும் வரப்போகுது. இந்த ஆட்டோ, இந்த பஜாஜ் ரீ ஆட்டோ எல்லாம் என்ன விலைக்கு வரப்போகுது, கிட்டத்தட்ட அன்னளவு பெறுமதி என்ன விலை வரும் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த பஜாஜ் ரீ ஆட்டோ முதல்ல இந்தியாவில் என்ன விலை போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்தியன் விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா. அதே பெறுமதியை இலங்கைக்கு அப்படியே கணிப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் சரியா மட்டமாக எட்டு லட்சம் ரூபா வருகுது. அதே மாதிரி நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து வரி அறவிடப்படும். ஐம்பது வீத வரி என்று சொல்லிக்க இதுக்கு வரி வந்து நாலு லட்சம் ரூபா, எட்டு நாலும் பன்னெண்டு லட்சம் ரூபா. அப்படியே இறக்குமதியாளர் சங்கம் விதிக்கிற வரி, சுங்க வரி, கப்பல் வரி, அது இதென்று சொல்லி அதுகளுக்கு ஒரு எட்டு லட்சம் ரூபா வரி போட வேணும். ஆக மொத்தம் இருபது லட்சம் ரூபாய்க்கு இந்த ஆட்டோ வந்தாலும் இருபது லட்சம் ரூபாய்க்கு இந்த ஆட்டோ விற்பனைக்கு வராது. எப்படியும் பஜாஜ் கம்பெனி தான் ஒரு வரி விதிக்கும். அந்த வகையில் கிட்டத்தட்ட இந்த ஆட்டோ விற்பனைக்கு வரும்போது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வரும். இது எங்களுடைய கணிப்பாகத்தான் இருக்குது. அன்னளவு பெறுமதி இப்படி வரலாம். இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமான விலையை எந்த ஒரு கம்பெனியும் அறிவிக்கல. ஆட்டோ இறக்குமதியான பிறகுதான் உத்தியோகமான பூர்வ விலை அறிவிக்கப்படும். இது இப்போ நாங்கள் கணிச்சது எங்கட கணிப்பின்படி இந்திய விலையில் எவ்வளவு டேக்ஸ் எல்லாம் கட்டி இந்தியாவில் விற்பனைக்கு எவ்வளவு வரும் அன்னளவாக, அதாவது இந்த விலைகளுக்கு கிட்டத்தட்ட தான் வரும். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பஜாஜ் ரீ ஆட்டோ வரும் என்று சொன்னால் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அன்னளவாக வரும். சில வேளை இருபத்தி மூன்றுக்கு வரும், சில வேளை இருபத்தி எட்டுக்கும் வரும். ஆனால் சில சில அமையங்கள் வந்து சொல்லுது ஆட்டோ வந்து மூன்று மில்லியன் ரூபாய்க்கு விற்பனைக்கு வரும் என்று, அதாவது முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே எல்லாம் விற்பனைக்கு வரும் என்று. அது வந்தா பிறகு தான் தெரியும் அன்னளவு பெறுமதி இந்த ஆட்டோக்கள விலை இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா. ஓகே மக்களை, இதோட காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.